அருமையானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையை நான் உங்களிடத்திலே கொண்டு வருகிறேன். இயேசுவின் அற்புதங்களை நாம் தியானித்தோம். இது அற்புதங்களின் மாதம். எனவே அற்புதங்களை நாம் அனுபவித்திருக்கிறோம் என்று நான் நம்புகிறேன். நாம் அனுபவிக்கிறோம், இன்னமும் அனுபவிப்போம். ஆமென். ஏனால் ஏனென்று சொன்னால் இயேசு இன்றும் அற்புதங்களை செய்கிறார். சரி, இன்னைக்கு என்னன்னா அப்படியே ஒரு ஷிஃப்ட் எப்படின்னா, இயேசு அற்புதம் செய்கிறார். அதே நேரத்துல இயேசு தன்னுடைய சீஷர்களையும் அப்படியாக தான் வைத்திருந்தார், அப்படியாக தான் இன்றைக்கும் வைத்திருக்கிறார். எனவே இதை நம்ம இன்னொரு நாலு நாள்ல நம்ம தியானிக்கலாம், நாலஞ்சு நாள்ல. ஸோ என்ன அப்படின்னா, நீங்க மத்தேயு பதினாலுல பாருங்களேன், இயேசு கடலின் மேல் நடக்கிறார். அது ஒரு பெரிய ஆச்சரியம் இல்லையா? இயேசு நடந்தது அற்புதம். ஆனா இங்க பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆள் நடந்திருக்கிறார். யாரு? பேதுரு நடந்திருக்கிறாரு. நீங்க மத்தேயு பதினாலுல இருபத்தி ஏழு பாருங்களேன். உடனே இயேசு அவர்களோடு பேசி, திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதீர்கள். இயேசு நடந்ததை பார்த்து இவங்க பூரா பயந்து அட்டி ஒரு மாதிரி ஆயிட்டானுங்க. உடனே இயேசு சொல்றாரு, பயப்படாதீங்க, நான் தான். அடுத்த உடனே பேதுரு சும்மா இருக்கலாம்ல, நீங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா அவர் என்ன கேட்கிறாரு? இருபத்தி எட்டாம் வசனம், பேதுரு அவரை நோக்கி, ஆண்டவரே நீரே ஆனால் நான் ஜலத்தின் மேல் நடந்து உம்மிடத்தில் வர கட்டளையிடும். என்னடா இவனுக்கு ஒரு பெரிய ஆசையை பாருங்க, புயல் அடிக்குது, அப்படி ஒரு மாதிரி இருக்கு, ஒரு மாதிரி ஒரு டென்ஷனான டைம், எல்லாம் பயந்து உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு டைமு. அந்த நேரத்துல பேதுரு சொல்றான், நீங்கன்னா நான் நடந்து வர கட்டளையிடுங்கன்னு. இயேசு உடனே என்னடா அப்படி கேட்டுட்ட அப்படிலாம் கேட்கல. அவர் என்ன சொல்றாரு பாருங்களேன், வா என்றார். ஆமென். அப்ப வா என்றார், அதுதான் அழைப்பு. அப்ப இன்னைக்கு நம்ம இயேசு செய்தது போல செய்வதற்காக நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறோம். எனவே நாம் இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை செய்ய அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதை நம்ம செய்யணும் பாருங்க. அப்ப இயற்கைப்படி வாழ்ற வாழ்க்கை ஒரு ஆர்டினரி லைஃபா இருக்கும். இயற்கைக்கு அப்பாற்பட்ட வாழ்க்கை வாழ்றது ஒரு எக்ஸ்ட்ராடினரி லைஃபா இருக்கும். ஆமென். நமக்கு பாவத்தின் மேல் அதிகாரம் இருக்கு, பிசாசின் மேல் அதிகாரம் இருக்கு, வியாதியின் மேல் அதிகாரம் இருக்கு, பொருளாதார தடைகள் அதன் மேல் அதிகாரம் இருக்கிறது. வாழ்க்கையில இந்த உலகத்துல இருக்கிற எல்லா காரியங்களின் மேலும் இயேசு நமக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். அவர் இன்னைக்கு வா என்று அழைக்கிறார். அப்ப இவன் என்ன பண்றான்னா, இயேசுவை பார்த்து நடக்க ஆரம்பிக்கிறான். அது எவ்வளவு பெரிய ஆச்சரியம். அப்ப ஒரு திறவுகோல் என்ன, ஒரு கீ என்ன அப்படின்னா, நான் இயேசுவை நோக்கி இருக்கும் பொழுது இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை செய்வேன். அதே நேரத்துல சூழ்நிலையை பார்த்துட்டா நான் அமிழ்ந்து போவேன். இவன் காற்று பலமா இருக்கிறதை கண்டு பயம் வந்துருச்சு, அமிழ்ந்து போயிட்டான். அப்ப நம்ம இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை செய்ய முடியும். நம் மூலமா வியாதிகள் சுகமாகும், நம் மூலமாய் பிசாசுகள் துரத்தப்படும், அப்படிலாம் நடக்கும். அது எப்ப அப்படின்னா, நான் இயேசுவை நோக்கி இருக்கும் பொழுது. அவர்கள் அவர் முகத்தை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை இல்லையா? அப்ப நான் இயேசுவை பார்க்கிற வரைக்கும் என்னால் இதெல்லாம் செய்ய முடியுது.
ஆனா சூழ்நிலையை பார்க்குறப்ப பயம் வந்துடுது, நான் அமிழ்ந்து போகிறேன். எனவே இன்னைக்கு நான் உங்களை பார்த்து இதை சொல்றேன், இயேசுவை நோக்கி இருப்பதே உங்கள் பிரதானமான காரியமாக வைங்க. நான் இயேசுவை நோக்கி, விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவருமாகிய அவரையே நோக்கி நான் பொறுமையோடு ஓடுவேன். எனக்கென்று அவர் வைத்திருக்கிறவைகளை நான் சுதந்திரிப்பேன். அதே நேரத்தில் இயற்கைக்கு அப்பாற்பட்ட வாழ்க்கை வாழுவேன். என்னோட வாழ்க்கையை சூப்பர் நேச்சுரலாக இருக்கும். எல்லாருக்கும் ஆர்டினரியாக இருக்கும், எனக்கு மட்டும் சூப்பர் நேச்சுரலாக இருக்கும். எல்லாருக்கும் நார்மலாக தான் நடக்கும், ஆனால் எனக்கு மட்டும் சூப்பர் நேச்சுரலாக நடக்கும். ஆமென். நான் செய்கிற காரியங்கள் சூப்பர் நேச்சுரல் ரிசல்ட் கொடுக்கும். ஸோ அப்படிப்பட்ட ரீதியிலே கர்த்தர் உங்களையும் என்னையும் வைத்திருக்கிறார். இன்றைக்கு அவர் உங்களுக்கு இதை நினைப்பூட்டுகிறார். என்னை நோக்கி நீ பார், இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை செய்வாய். என்னை நோக்கியே நீ பார், நீ இயற்கைக்கு அப்பாற்பட்ட வாழ்க்கை வாழ்வாய் என்று சொல்லுகிறார். எனவே காற்று பலமா இருக்கிறதை கண்டு அமிழ்ந்து போனான். எனவே நாம் சூழ்நிலைகளை காணாமல் சூழ்நிலைகளின் மேல் அதிகாரம் கொண்ட இயேசுவையை நோக்கி ஒவ்வொரு நாளையும் சந்திப்போம். இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை செய்வோம். சூழ்நிலையின் மேல் அதிகாரம் உள்ளவர்களாய் செயல்படுவோம். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.